Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். இன்னைக்கான டாபிக் வந்துட்டு your person current feelings. So உங்கள் பர்சனோட current feelings என்ன? ரைட், பார்ப்போம். மூணு பைல் வச்சுருக்கேன். Pile நம்பர் ஒன் இந்த எல்லோ கலர் ஸ்டோன். ஓகேவா? இந்த எல்லோ கலரில் இருக்கிற stone citrine. Pile number two இந்த குட்டி mini tree. Pile number three இந்த ஸ்மைலி. ஓகே, ஸோ இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் பர்சனோட current feelings towards you. Okay, choose பண்ணியிருப்பீங்க நம்பரை டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number one, யாரெல்லாம் இந்த எல்லோ கலர் ஸ்டோன் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். The cravings are real. Okay, so pile number one, உங்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களோட பர்சன் வந்து ஆக்சுவலி ஒரு ஒரு சில மாற்றங்கள் தெரியுது. அவங்களோட கரண்ட் ஃபீலிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் இருக்கு. The love feeling once again நல்லா வந்து ரீஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கு. லைக் பட் ஆனால் அவங்க லவ் கொடுக்கறத தாண்டி லவ்வை வந்து ரிசீவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள லவ் பண்ணணும், அவங்களுக்கு அந்த ஒரு முக்கியத்துவம் அட்டென்ஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
அண்ட் கொஞ்சம் வந்து what ever என்ன ஒரு ப்ராப்ளம்ஸ், இஷ்யூஸ் இல்லை தேர்ட் பார்ட்டிஸ் என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட அவங்க அதுல இருந்து வெளியே வரணும்னு ட்ரை பண்றாங்க. Because இப்போ ஒரு ரியலைசேஷன் தெரியுது, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு மாறிட்டாங்க, ஒரு எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படி கிடையாது. பட் ஒரு பாதி லெவல்ல முன்னேற்றங்கள் தெரியுது. அண்ட் உங்க மேல வந்துட்டு ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் இது வரைக்கும் இருந்துச்சுன்னா அதுல நிறைய மாற்றங்கள் இருக்கு, பாசிட்டிவா தான் இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த ஒரு இலூஷன் இருக்குல்ல, ஒரு கற்பனை மாதிரி நிறைய விஷயங்கள் நினைச்சு வச்சிருந்தாங்க இந்த ரிலேஷன்ஷிப்ல அப்படின்னா அது விலக காத்திருக்கு. ஓகேவா? இன்ஃபேக்ட் வந்து okay, whatever it is, மறுபடியும் ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டும் இருக்கு. Because அவங்களுக்கு இப்போ தேவை the real love. ஏதோ ஒரு இதுல வந்துட்டு அந்த லவ் அவங்களுக்கு நினைச்ச இடத்துல கிடைக்காம இருக்கலாம் மேபி. ஓகேங்களா? ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு தாட்டா இருக்கு அவங்களுக்கு. ஸோ ஓப்பனாக வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா சான்சஸ் are very low. பண்ணுவாங்க, பட் ஆனால் அந்த சான்சஸ் வந்துட்டு ரொம்ப லோவாக இருக்கும். நீங்களா புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் மோஸ்ட்லி இருக்கும். அண்ட் இந்த டைம்ல வந்துட்டு ஏதோ ஒரு அடிக்ஷன் அப்படின்னா ஏதோ ஒரு ஒரு விஷயத்துல ரொம்ப அடிக்டடா இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த அடிக்ஷன் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிற மாதிரி தான் இருக்கு. அது ஒரு பேஷனாக இருக்கலாம், ஒரு லவ், இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயம் அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஆகிற மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களை டுவர்ட்ஸ் you அவங்களோட ஃபீலிங்ஸ்ல சேஞ்சஸ் தெரியுது. பட் வந்து இது ஒரு ஸ்லோ ப்ராசஸா இருக்கு. குயிக்கா டக்கு டக்குன்னு மூவ் பண்ணுவாங்களா அப்படின்னா அதை தாண்டி கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். நீங்க ஆல்மோஸ்ட் கிவ் அப் பண்ணிட்டு மூவ் ஆன் ஆகுற ஸ்டேஜுக்கு போவீங்க பாத்தீங்களா, அந்த ஒரு பீக் எட்ஜில் கூட வந்துட்டு இவங்க கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. இவங்க வந்துட்டு ஓப்பன் அப் பண்ண வாய்ப்பு இருக்கு சொல்றதுக்கு. ஸோ லாட் ஆஃப் கன்ஃபியூஷன்ஸ், நிறைய குழப்பங்கள் இருக்கு, சாய்ஸஸ் நிறைய இருக்கு கரண்ட்லி. ஸோ என்ன பண்ணலான்ற குழப்பங்கள் இருக்கு. உங்க விஷயத்துலயுமே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு பக்கம் ஓகே ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஒன்ஸ் அகெயின் ரீஸ்டார்ட் பண்ணலாம் ரிலேஷன்ஷிப்ஸ், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளார வரலாம் அப்படின்ற தாட் இருந்தா கூட இந்த குழப்பங்கள்ங்கிறது நம்பலாமா வேண்டாமாங்கிற மாதிரி ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுவுமே வந்து ஒரு பிரச்சனையா தான் இருக்கு. ஒரு அதான் அதனாலதான் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வராதுன்னு நான் சொன்னதுக்கு, because அவங்களுக்கு கொஞ்சம் ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கு, ரொம்ப யோசிக்கிறாங்க. ஒரு எடுத்து எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பு க ஒரு ஒரு விஷயத்திலுமே கவனமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இது வந்து அவங்க ஓப்பனா உங்ககிட்ட டைரக்டா வந்து மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த சொல்றதுல தடங்கள் தெரியுது.
அதுதான் நீங்களாவே புரிஞ்சுக்கோங்கன்னு நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, அதுதான் நீங்களா புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது தான். பட் அதுக்கான ஒரு சில சைன்ஸ் எல்லாம் இருக்கும், தெரியும். See, lot of blockages. உங்ககிட்ட வரத்துக்கு ஒரு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க, பட் பின்னாடி போறாங்க. அண்ட் ஆல்சோ முயற்சிகள் வந்துட்டு எடுக்காம இல்லை, அவங்க அவங்க மனசுல வச்சிருக்கிற விஷயங்கள் வெளியே யார்கிட்டயும் ஷேர் பண்ணாம நிறைய விஷயங்கள் இருக்கு. முயற்சிகள் எடுக்கிறாங்க, பட் ஸ்டில் அந்த ஒரு எக்ஸாக்ட் ஒரு ஒரு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது அவங்களுக்கே. But this is something very good நியூஸாக தான் இருக்கு. ஸோ ஐதர் உங்களோட ஓன் ஃபேமிலி, சில்ட்ரன் இல்லைன்னா ஏதோ ஒரு குட் நியூஸ் மூலியமாக மறுபடியும் ரீகனெக்ட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சார்ட் அவுட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் வந்துட்டு அமையணும்னா அது இந்த குட் நியூஸ்னால கூட அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. Okay, so stay connected. Like உங்களோட emotions, feelings, especially on full moon டைம்லலாம் வந்துட்டு ரொம்ப நல்ல ஒரு என்ன சொல்றது பாசிட்டிவாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. Okay, I think pile number one வந்துட்டு நீங்க கான்ஃபிடென்ட்டோட இருங்க. ஓகேவா? ஸோ சம்வேர் ஒரு கான்ஃபிடென்ஸ் உங்க சைட்ல வந்துட்டு கம்மியா இருக்க மாதிரி இருக்கு. பட் உங்க உங்களோட பர்சன் வந்துட்டு ஆயிரம் குழப்பங்கள் இருந்தா கூட ஏதாவது ஒரு முடிவுல நிக்கிறாங்க. பட் உங்க சைட்ல ஒரு தெரியல என்ன ஃபீலிங்ல இருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தெரியல. ஸோ that is something, அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. Okay, so pile number one நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஐ அட்ராக்ட் குட் நியூஸ் அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த குட்டி மினி ட்ரீ சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ உங்களோட பர்சனோட current feelings என்ன? Pile number one sorry pile number டூவை பொறுத்த வரைக்கும் வந்து உங்ககிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது. இன்ஃபேக்ட் ரொம்ப இன்செக்யூரா இருக்காங்க. ஏன்னா நீங்க ஆல்மோஸ்ட் கிவ் அப் பண்ணி மூவ் ஆன் ஸ்டேஜ்ல கூட இருக்கலாம். ஆல்மோஸ்ட் மூவ் ஆன் ஆகியிருப்பீங்க, அந்த அந்த எட்ஜில் கூட வந்துட்டு இருக்கும். ஸோ உங்களோட லைஃப்ல ஒரு நியூ பர்சன் இருக்கலாம், ஒரு ஃப்ரெண்ட், ஒரு வெல்விஷரா, இல்லைன்னா ஒரு க்ரஷ், இல்லைன்னா ஒரு அட்ராக்ஷன், ஏதோ ஒரு நியூ பர்சன் வந்துட்டு தெரியுது. அந்த நபர் மூலியமா இவங்க ரொம்ப இன்செக்யூரா இருக்காங்க, ரொம்ப ஜெலஸா இருக்காங்க, பயம் இருக்கு ஒரு பக்கம், நீங்க அவங்கள விட்டு மூவ் ஆன் ஆகிடுவீங்களோ அப்படின்ற ஒரு பயம் தெரியுது.
So you know somewhere வந்து வெளியில ஸ்ட்ராங்கா தெரிஞ்சாலும் உங்க விஷயத்துல நீங்க அடுத்த கட்டத்துக்கு ஸ்ட்ராங்கா நகர்ற மாதிரி இருக்கிறீங்க. ஸோ அந்த அந்த ஒரு அந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு பயத்தை கொடுக்குது. Because ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருந்திருப்பாங்க உங்களோட பார்ட்னர் இல்லையா, உங்க பர்சன். பட் இப்போ ஒரு பயம் தெரியுது. ஓகே, பேசி சார்ட் அவுட் பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட்டும் ஒரு பக்கம் வந்துட்டு தெரியுது. ஸோ அதுக்கான வழிகளை தேடுற மாதிரி இருக்கு. ஹீஸ் அந்த person is looking for the way. ஓகேங்களா, அதுக்கான வழிகள் வந்துட்டு தேடிட்டு இருக்காங்க. இது வந்து என்னன்னா திங்ஸ் கொஞ்சம் டிஃபர் ஆகுற மாதிரி இருக்கு. நீங்க சஃபர் அந்த பர்சனால நீங்க முன்னாடி சஃபர் ஆனீங்க, இப்போ உங்களால அவங்க வந்து சஃபர் ஆகுறாங்க, அப்படிதான் வந்து தெரியுது. பட் அவங்களோட ஃபீலிங்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு கம்பேரிஷன் கம்பேர் பண்றாங்க. அண்ட் ஆல்சோ ஒரு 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 இன்செக்யூரான ஒரு பயம் இருக்குல்ல, அதுதான் வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ணுது. அதுதான் அவங்கள உங்ககிட்ட கொண்டு வரணுன்ற ஒரு தாட் கொண்டு வருதே தவிர அந்த லவ் அந்த எனர்ஜிங்கிறது it's there இருக்கு, பட் ஆனா not that உங்களவுக்கு வந்துட்டு தெரியல. ஸோ நிறைய வந்து சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கே பைல் நம்பர் டூக்கே வந்துட்டு தெரிய வரும், நிறைய சேஞ்சஸ் உங்களுக்குள்ளரே தெரிய வரும். ஓகேவா? அண்ட் அந்த நபர் வந்துட்டு ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப வருத்தப்படுறது என்ன அப்படின்னா, அவங்களால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க, சம்வேர் ரொம்ப வருஷமா ஒரு கைண்ட் ஆஃப் ட்ராமா கூட ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால இப்போ ரிக்ரெட்டும் பண்றாங்க, நான் ஒரு பர்சனை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்ற ஒரு ரிக்ரெட் தெரியுது. அண்ட் ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் லோன்லினஸ்மே வந்து அவங்களுக்கு இருக்கு. அவங்களோட இந்த உணர்வுகளுக்கு அந்த ஒரு தனிமை ஒரு காரணமா இருக்கலாம். Family, see the third person. முன்னாடியும் உங்க உங்களோட பிரிவுக்கு ஒரு தேர்ட் பர்சன் இருந்திருப்பாங்க, இப்பவும் வந்து அவங்க உங்ககிட்ட சேரணும், உங்ககிட்ட கனெக்ட் ஆகணும்னு நினைக்கிறதுக்கும் ஒரு தேர்ட் பர்சன் இருக்காங்க. So the energy is very strong and also evil eye is so strong. உங்களோட ஃபேமிலி விஷயத்துல இந்த evil eye is very very ஸ்ட்ராங்கா இருக்கு. அண்ட் இந்த பார்ட்னரோட இன்டென்ஷன் is also ஒரு லவ்வபிள் இருக்கு, but at the same time ஒரு டாமினன்ட் கேரக்டர் தெரியுது. தனக்கு கீழே தான் இருக்கணும், தான் சொல்றதான் கேட்கணும், what ever happens, எது நடந்தாலும் தனக்கு கீழே தான் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த டாமினன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆல்தோ ஒரு ஹாப்பி ஃபேமிலியா இருந்தாலும் கூட, நீங்க எவ்வளவோ சாக்ரிஃபைஸ் பண்ணி செஞ்சாலும் கூட அது வந்துட்டு பிரச்சனைகள் பிரிவுகள் கொடுக்குது. இப்போயுமே நான் சொன்ன மாதிரி இந்த தேர்ட் பர்சன் is real.
See the dominance nature. Absolutely. See, நான் சொன்னதுதான் வந்து கார்ட்ஸில் வந்திருக்கு, வெரி ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அண்ட் சரி, ஆனால் இந்த நபர் வந்து உங்கள் பார்ட்னர் வந்து ஏதோ ஒரு டெசிஷன் கண்டிப்பாக வெரி சூன் வந்து எடுப்பாங்க. ஓகே, இது டைரக்ட்லி ஒரு இன்டைரக்ட்லி அந்த மெசேஜ் உங்களை நோக்கி வந்து சேரும், ரைட்? ஸோ நீங்கள் பைல் நம்பர் டூ கமெண்ட் செக்ஷனில் ஐ அட்ராக்ட் ஹாப்பி நியூஸ் அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. Pile number three யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல் ஸ்மைலி சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான reading. So your person current feelings என்ன? True love. Okay okay so இது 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 ரெண்டு வச்சுட்டே வந்துட்டு வெரி நல்ல ஒரு இதாக இருக்கு. லைக் மேபி if you are கமிட்டடாக இருக்கீங்க அப்படின்னா மேரேஜ் மேரேஜ்க்கான ஒரு டைம். ஸோ ரிலேஷன்ஷிப் சீரியஸாக வாய்ப்பு இருக்கு. It's டீப்பராகும், கனெக்ஷன் பாண்டிங் எல்லாமே ரொம்ப டீப் ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ், நிறைய விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணுவாங்க. மோர் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் எல்லாமே வந்துட்டு தெரியுது. ஸோ சின்ஸ் இது ஒரு ட்ரூ லவ் அண்ட் ஆல்சோ வந்துட்டு செலிப்ரேஷனுக்கான ஒரு டைம். சி ஒன்ஸ் அகெயின் இந்த செலிப்ரேஷனுக்கான ஒரு எனர்ஜி வந்துட்டு இருக்கு. ஓகே, எனக்கு இது வந்திருக்கு. What is this? Pile number three பொறுத்த வரைக்கும் ஹாப்பி டைம்ஸ், ஹாப்பி ஃபேஸஸ், அதுதான் வந்து எனக்கு ஸ்ட்ராங்காக வந்துட்டு தெரியுது. லைக் ஒரு ஒரு நல்ல ஒரு மூ ஒரு நல்ல ஒரு தாட்ஸ், நல்ல அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகிற அளவுக்கு வந்துட்டு உங்களோட thoughts and feelings towards you உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. சரி, அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்காங்க. லைக் ஒரு நெகட்டிவ்ன்ற மாதிரி சோஃபார் எனக்கு தெரியல, சோஃபார் ஹாப்பியாக தான் வந்து இருக்கு. எமோஷன்ஸ் எல்லாமே வெளிப்படையா சொல்லுவாங்க, எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த இடத்துல வந்துட்டு ஆல்தோ உங்க ப உங்களோட பர்சனோட ஃபீலிங்ஸ் உங்க மேல வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப ஓப்பன் அப்பா இருக்கும். ரொம்ப உங்க உங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் வர அளவுக்கே ரொம்ப ஃப்ராங்கா இருப்பாங்க. பட் ஆனா வந்து உங்களுக்கு I think pile number three பொறுத்த வரைக்கும் நீங்க தான் ஏதோ ஒரு பிளாக்கேஜ் கொண்டு வரீங்களோ மேபி, அதனால உங்களோட பர்சன் உங்ககிட்ட முழுமையா எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம இருக்கலாம். லைக் ஒரு பசில் மாதிரி இருக்கு அவங்களுக்கு. உங்களை புரிஞ்சுக்கிறதும் உங்ககிட்ட ஒரு விஷயத்த பேசுறதும் ஒரு பசில் தான். அதை எப்படி நான் சால்வ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பைல் நம்பர் த்ரீ கொஞ்சம் சேலஞ்சிங்கான கேரக்டரா இருப்பீங்க நீங்க. அவ்வளவு ஈஸியா வந்துட்டு உங்களை வந்து ஒரு ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ண வைக்க முடியாதோ, I don't know. எனக்கு அந்த மாதிரி எனர்ஜி ஸ்ட்ராங்காக தெரியுது. சம்வேர் இந்த ஒரு பாண்டிங்ல வந்துட்டு டூ மச் ஆஃப் பர்சனல் பர்சனலாக எடுத்துக்கிற விஷயங்கள் நிறைய தெரியுது. அதை let go பண்ணலாம். சி, இப்போதான் சொன்னேன், காட் பியூட்டிஃபுல் லவர்ஸ் கார்டு. உங்களோட பார்ட்னர் வந்துட்டு too much of emotions, love, romance, more of என்ன சொல்றது, நிறைய ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆக்சுவலி வந்து அவங்க மேரேஜ் அண்ட் குட் நியூஸ்க்கான பாதை நோக்கி தான் போறாங்க. The feeling was intense and ரியலாக தான் இருக்கு இப்போ, ஓகேங்களா? பட் ஆனால் வந்து அது அது எக்ஸ்பிரஸ் பண்றதுல வந்து ஏதோ ஒரு பசில், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஒரு கைண்ட் ஆஃப் கன்ஃபியூஷன் இருக்கு. Because file number three நான் நான் சொன்னதான் கனெக்ட் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். நீங்க உங்க உங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்களவே குழப்பி விட்டுருவீங்க. உங்களோட மைண்டு, எக்ஸ்பிரஷனு, திடீர்னு நல்லா இருப்பீங்க, திடீர்னு வந்துட்டு ஒரு மாதிரி மாறுவீங்க. லைக் அந்த ஸ்கார்பியோ மாதிரி, வாட்டர் சைன் மாதிரி. ஸோ அதனால உங்களை புரிஞ்சுக்கிறதே வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அப்படிதான் வந்து இருக்கீங்க பைல் நம்பர் த்ரீ. ஸோ அதனால ஆப்போசிட்ல ஒருத்தவங்க வந்து மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்லலாம்னு வர்றப்பவே சொன்னாதான் பிரச்சனையாயிருமோ அப்படின்னு பேக் பேக் ஆஃப் ஆகுற மாதிரி இருக்கு. அந்த எனர்ஜி தான் ஸ்ட்ராங்கா இருக்கு பைல் நம்பர் த்ரீக்கு. கொஞ்சம் வந்து stay positive, don't control. Oh don't control. See, நீங்க வந்து ரொம்ப ஓவர் ப்ரொடெக்டிவா இருக்கீங்க. Over protective pile number three வந்துட்டு because லைஃப்ல நிறைய ஒரு previous love, previous partner, previous இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்ததுனால மேபி லைக் நீங்க ரொம்ப ரிசர்வ்டான கேரக்டர், ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் ஏன் நடக்குது, என்ன நினைக்கிறாங்கன்னு ஆழமா போய் யோசிக்கிறீங்க. அது இந்த ரிலேஷன்ஷிப்பை பாதிக்குது. அண்ட் உங்க பர்சன் உங்க மேல வச்சிருக்கிற அந்த ஃபீலிங்ஸ் கனெக்ட் ஆகிறதுக்கும் ஸ்ட்ரகிள் ஆகுது. So that is the reason உங்களால இன்னும் வந்து அதை முழுமையா ரிசீவ் பண்ண முடியல, right? So pile number three, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு I attract a beautiful love into my life அப்படிங்கறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. மூணு பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. உங்களுடைய current current feelings of your partner. So இது எல்லாமே காமன் ஜென்ரலான ஒரு விஷயம். ஸோ யாருக்கு வேணாலும் பொருந்தும், எடுத்துக்கலாம். தனிப்பட்ட முறையில தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு, அதை வச்சு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.